எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் நம்மளோட தலைமுடியை பற்றிய விஷயந்தாங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் வந்து அலாதி தான். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடி உதிர்றது சாதாரண விஷயமே ஆகிப்போச்சுங்க. இதுக்கு தண்ணி சரியில்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஆயிரம் காரணம் சொன்னாலும் பிரச்சனை உள்ளே தான் இருக்குது, வெளியே கிடையாது. என்ன தான் நம்ம கண்ட கண்ட ஷாம்பு போட்டாலும் சரி, ஆயிலை வாங்கி தேய்ச்சாலும் சரி, முடி வளர்வேனா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கும். ஏன்னா பிரச்சனை உள்ளே இருக்கும்போது எப்படியே சரியாகும். அதனால தான் அந்த முடியை பற்றி ஒரு தெளிவு உங்களுக்கு வரணும் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். முக்கியமான ஒரு 5 சத்து முடி வளர்கிறதுக்கு தேவை. அது என்ன சத்து, அது என்ன உணவில் இருக்குது, இந்த முடி பிரச்சனைக்கு காரணமான விஷயங்களை பிளட் டெஸ்ட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். புரதச்சத்து, ஒமேகா 3ன்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு சத்து, இரும்பு சத்து, வைட்டமின் B6, biotin, இந்த அஞ்சும் தாங்க நம்ம தலைமுடி சூப்பராக வளர்கிறதுக்கு அத்தியாவசியமான ஒரு சத்து. புரதச்சத்து உடம்புல இல்லை அப்படின்னா நம்ம முடி வந்து ஒரு மாதிரி தின்னாக வீக்காகி க்ரோத்து வந்து கம்மியாயிடுங்க. ஒமேகா 3 சத்து கம்மியாக இருக்கும்போது நம்ம முடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். நம்ம முடியோட ஷைனிங் எல்லாமே குறைஞ்சி போயிருங்க. இரும்பு சத்து உடம்புல கம்மியாக இருக்கும்போது நம்ம முடி வந்து கிரே ஹேராக மாறுங்க. வைட்டமின் B6 கம்மியாக இருக்கும்போது முடியில் dandruff அதிகமாக வரும். அது இல்லாமல் ஹேர் லாஸ் வந்து அதிகமாகும். கடைசியாக பயோட்டின் சத்து கம்மியாக இருக்கும்போது பிரிட்டில் ஹேர், அதாவது முடி வந்து ஒடிந்து போகக்கூடிய தன்மை வந்து அதிகமாகிடும், ஸ்ட்ராங்காகவே இருக்காது. இந்த சத்துக்கள் எந்தெந்த உணவுகளில் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஹேர் ப்ராப்ளத்துக்கு என்னென்ன பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்னு பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் எடுத்து பார்க்கணுங்க. MCV, MCH இதெல்லாம் எடுத்து பார்க்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, ரெட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, RBC எவ்வளோ இருக்குது. ஏன்னா இந்த பிளட்டில் வந்து ஹீமோக்ளோபின் அதிகமாக இருக்கும்போது தான் ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போய் முடி வளர வைக்கும். அப்போ இதெல்லாம் கம்மியாக இருக்கும்போது முடி வளர்ச்சி பாதிக்கப்படும். அது என்னங்கிறத செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் B12 மற்றும் அயன்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபெரிட்டின் லெவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அயன் வந்து எவ்வளோ இருக்குது நம்ம ஸ்கால்பில் ஸ்டோரேஜ் இருக்குன்னு பார்க்குறது தான். ஏன்னா இந்த இரும்புச்சத்து கம்மியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக முடி உதிரத்தானே செய்யும். நாலாவது முக்கியமான விஷயம் வைட்டமின் D எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணுங்க. ஏன்னா வைட்டமின் D கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு முடி உதிரும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ரொஃபைல். தைராய்டு அதிகமாக இருந்தாலும் பெண்களுக்கு முக்கியமாக இருக்கு இல்லையா, இதனாலேயே முடி உதிர்வுக்கு ஒரு காரணமாக அமையுது. ஆறாவது பார்த்தீங்கன்னா PCOD பிரச்சனை இருந்தாலும் தலைமுடி உதிரும். Vitamin A, E, B5, B12, zinc, copper, selenium இதெல்லாம் கூட ஒரு முக்கியமான சத்து தான் நம்ம தலைமுடிக்கு. சரி, இப்போ வாங்க என்னென்ன உணவுகளில் இந்த சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது தலைமுடி வந்து உங்களுக்கு நல்லாயிடும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே சொல்கிறேங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா புரதச்சத்து. இது நான்வெஜ்ஜு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், போர்க் ஆகட்டும், மீன் ஆகட்டும், முட்டையாகட்டும், எல்லாத்துலேயுமே புரதச்சத்து நிறைந்திருக்கு. அதுக்கு ஈக்குவலான புரதச்சத்து பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், பயறு வகைகள், பீன்ஸ் அந்த மாதிரி காய்கறிகள், நட்ஸ் அண்ட் சீட்ஸு எல்லாத்துலேயுமே புரதம் நிறைஞ்சிருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 நல்ல கொழுப்பு சத்து சொன்னேன் இல்லையா, இது நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு மீன்களில் தான் ஜாஸ்தி இருக்குங்க. சூற மீன், பாறை மீன், நெத்திலி மீன், அயில மீன், வஞ்சர மீன், சால மீன், சாலமன் சொல்லக்கூடிய வெளிநாட்டு மீன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குங்க. வெஜ் உணவுகளில் என்ன டாக்டர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா chia seeds, flax seeds, nuts and seeds இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்துலேயும், அப்புறம் கீரை வகைகள், இதுலெல்லாம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நான்வெஜ்ஜில் முக்கியமாக லிவர் இருக்கு இல்லையா, இதில் தான் இருக்குங்க. அது சிக்கன் லிவராக இருந்தாலும் சரி தான், மட்டன் லிவராக இருந்தாலும் சரி தான், பீஃப் லிவராக இருந்தாலும் சரி தான், சுவரொட்டியில் கூட உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. பம்கின் சீட்ஸு, கீரை, பீன்ஸு, பருப்பு வகைகள், இதுலேயும் அயன் சத்து நிறைஞ்சிருக்கு. சில பேர் அயன் அதிகம் வேணும்னு சொல்லிட்டு டேட்ஸ் சாப்பிடுவாங்க, இருக்குது அயன், ஆனால் சுகர் அதிகமாக இருக்குது. சுகர் பேஷண்ட் மட்டும் டேட்ஸ் சாப்பிட வேண்டாம், பேரிச்சம்பழத்தை மற்றவங்க சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக வைட்டமின் B6 பார்த்தீங்கன்னா பீஃபில் இருக்குது, லிவரில் இருக்குது. வெஜ் பார்த்தீங்கன்னா மில்க் ஆகட்டும், பனானா, அவக்கடோ, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸுகள்லையும் இருக்குது, கீரையிலையும் நிறைஞ்சிருக்கு. பப்பாயா, ஸ்வீட் பொட்டேட்டோ இந்த ரெண்டும் கூட B6க்கு பெஸ்ட்டு தான். கடைசியாக பயோட்டின் சத்துங்க. இது நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற மாதிரி தாங்க, சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயுமே இது இருக்குங்க. வெஜ்ஜில் தான் மெயினாக பார்க்கணும். பொதுவான vegetable, fruit, nuts and seeds எல்லாத்துலேயும் இது இருக்குது. ஸோ இப்போ பார்த்த வரைக்கும் என்னென்ன சத்துக்கள் முடி வளர்ச்சிக்கு தேவை, எந்தெந்த உணவுகள் அது இருக்குது, முடி பிரச்சனையை கண்டுபிடிக்க பிளட் டெஸ்ட்டில் என்னென்ன பார்க்கணும், இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? இன்னும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.